ஊர் என்ன பேசுது? அர்ச்சுனா நாமல் அரசியல் அரசியலாளர்களுடைய விவாதம் தான் என்ன? இது உங்கள் ஊர் என்ன பேசுது? சமூக அரசியல் மற்றும் மக்கள் மனசாட்சி பேசும் ஒரு நேரடி குரல். இன்று நாம் பார்க்க போறது யாழ்ப்பாணம் முதல் கோட்டை வரை குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ள ஒரு சம்பவம். அர்ச்சுனா எம்பி கைது, நாமல் ராஜபக்ச நீதிமன்றத்தின் வருகை, ஏன் வந்தார், என்ன தொடர்பு, ஊர் என்ன பேசுகிறது பார்க்கலாம். யாழ் மாவட்ட சுயேட்சை எம்பி அர்ச்சுனா ராமநாதன் கொழும்பு கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டு பத்து லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்கப்பட்டார். குற்றச்சாட்டு இருபத்தி இரண்டாம் தேதி கோட்டை ரயில் நிலையம் அருகே காரை நிறுத்தி போலீசாரின் கடமையை தடை செய்ததாக கூறப்படுகிறது. இது ஒரு வழக்கமான சட்ட சம்பவம் போல இருந்தாலும் அதே நேரம் நாமல் ராஜபக்ச நீதிமன்றத்திற்கு வருவது ஊரையே குழப்பத்திற்குள் ஆழ்த்தியிருக்கிறது. நாமல் எதற்காக வந்தார்? அர்ச்சுனா இவருடைய ஆளா? இது ஒரு அரசியல் டீலா என கேள்வி எழுப்பி வாரார்கள். ஒரு பக்கம் அர்ச்சுனா தமிழ் என்று ஓங்கி கூறுபவர், ஆனால் தெற்கில் சிங்கள அதிகார வர்க்கத்துடன் நெருக்கம் வைக்கிறார் என இருமுகம் என்று குற்றச்சாட்டு எழும்பியிருக்கிறது. அவர் திருமணம் செய்திருப்பவர் சிங்கள குடும்பத்தைச் சேர்ந்தவர். மேலும் அந்த குடும்பம் ராஜபக்சகளுக்கு நெருக்கம் கொண்டவர்கள் எனவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இது தொடர்பாக ஊர் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். இப்போது தெரிகின்றது அந்த பாம்பு எந்த புற்றில் இருந்து வந்தது என்று என்றும் பலர் கூறி வருகிறார்கள். ஈழம் ஈழம் தமிழினம் ஆவு என்றெல்லாம் பேசியவரா இவர்? இப்பொழுது புரிகிறது இவர் யாருடைய கைகோல் என்று என்றும் சிலர் பதிவிட்டு வருகிறார்கள். நான் நாமல் ராஜபக்சவை ஏற்றுக்கொண்டு விட்டதாக செய்யும் பிரச்சாரங்களை நம்பி சும்மா குளற வேண்டாம், எதிரி எப்போதும் எதிரிதான் என்று எம்பி அர்ச்சுனா பேஸ்புக் தளத்தில் ஒரு பதிவு இட்டிருந்தார். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் உங்கள் ஆதரவு நாமலுக்கு என்று கூறினீர்கள். நீங்கள் யாருக்கு வேண்டும் என்றாலும் ஆதரவை கொடுங்கள், அது உங்கள் சுய விருப்பம். ஆனால் நேரத்திற்கு ஒரு கதை கதைக்காதீர்கள் என்று ஒரு பதிவும் வந்திருக்கிறது. இன்னொரு கொமெண்ட்ல எல்லோரும் பதவிக்கு வரும் வரைக்கும் தான், அதன் பிறகு அவர்களுடைய ஆட்சி நடக்கும், ஓட்டு போட்டவனை முட்டாளாக்கி விடுவார்கள், அதில் இவரும் ஒருவர் என பதிவிட்டிருக்கிறார். அரசியல்வாதிகள் சந்தர்ப்பவாதிகள் என்று ஒரு பதிவும் விடப்பட்டிருக்கிறது. எதிரியை தன் பக்கம் எடுப்பது ஒரு சாதுரியம். அர்ச்சுனா தலைவர் சொன்னது போல் சிங்கள மக்கள் எங்கள் எதிரிகள் அல்ல, நாமல் எம்மை உண்மையிலேயே வரவேற்பதை தெரிவித்தால் சேர்ந்து செயல்படுவதில் பிரச்சனை இல்லை என்றும் ஒரு பதிவு இடப்பட்டிருந்தது. அரசியல்ல இதெல்லாம் சகஜமப்பா என்றும் ஒரு பதிவிடப்பட்டிருந்தது. ஒரு சிலர் இவர்களுடைய விவாதங்களை எல்லாம் சும்மா தட்டி விட்டுட்டு போய்கொண்டே இருக்கணும் சகோ என்று பதிவிட்டிருந்தார். சிலர் வந்து மேதகுவை கடவுள் என்று சொன்னதை தலைவரை வைத்து அரசியல் செய்யறியா என்று சொல்றாங்க. அனுரவுக்கு ஆதரவாக பேசும்போது சிங்களவனா என்று சொல்றாங்க. நாமல் கைதை எதிர்த்து போலீசில் வந்து பார்த்தால் மகிந்தவின் ஆள் என்று சொல்லுவார்கள்.
தூசு தட்டிவிட்டு போற மாதிரி போயிட்டு இருக்கணும் என்று பதிவிடப்பட்டிருக்கு. பணத்திற்காக எதையும் செய்யும் கூட்டம் அது. இப்படி ஒரு புறம் இருக்க, அண்ணா உங்களுக்கு சிறந்த மரியாதை இருக்கிறது. ஆனால் நீங்கள் துரோகிகளையும் விரோதிகளையும் அணைக்கும் போது இது சிலரின் மனதை வருத்துகிறது. அந்த வருத்தலின் காரணத்தால் விமர்சிக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். ஆனால் விமர்சனங்களை எப்போதும் நீங்கள் உரமாக்கி இன்னும் மேலும் தமிழ் சமுதாயத்திற்காகவும் குரல் கொடுப்பீர்கள் என்று தாங்கள் நம்புகிறோம். வளர்கிறவனுக்கு விமர்சனங்களும் சிலர் வைப்பார்கள். ஆனால் வளர்ந்து விட்டவர்களுக்கு ஒட்டுமொத்த சமுதாயமே விமர்சனங்களை வைக்கும். இவையெல்லாம் பொருட்படுத்தாது சிறந்த முறையில் நீங்கள் உங்கள் சேவையினை சிறப்பாக செய்யுங்கள். நீங்கள் சோசியல் மீடியாவில் வந்து பேசும் வார்த்தை சிறப்பானதாக இருக்க வேண்டும் என ஒரு பதிவிடப்பட்டிருந்தது. இவ்வாறு மக்கள் ஆதரவு வழங்கியும் வராங்க. ஆனா ஒரு பதிவில நான் அன்றும் இன்றும் சொல்வது அர்ச்சுனாவுக்கு இருப்பதே இரண்டு முகம். வடக்கில் தமிழர்களை ஏமாற்றுகின்றார் அர்ச்சுனா, நான் தமிழண்டா என்று வடக்கில் கூறுகின்றார். ஆனால் தெற்கில் வடக்கை எதிர்த்து பேசுகிறார். அர்ச்சுனா மனதில் உள்ள விடயங்கள் இதோ கேட்டுக்கொள்ளுங்கள். அர்ச்சுனா ஊழலுக்கு எதிரானவர் என்று சொல்கின்றதை நம்ப முடியுமா? காரணம், இந்த என்பிபி அரசாங்கம் ஊழலுக்கு எதிராக செயல்படுகின்ற நீதியை நிலைநாட்டுகின்ற அரசாங்கம். ஆனால் அர்ச்சுனா என்பிபி அரசாங்கத்தை எதிர்க்கிறார். காரணம் என்ன? அப்படியென்றால் அர்ச்சுனா நடிக்கிறார் அல்லவா? அர்ஜுனா திருமணம் செய்திருப்பது சிங்கள பெண்ணை. ஆகவே அர்ஜுனா மனதுக்குள் இருப்பது ராஜபக்சகள் காரணம். அந்த சிங்கள பெண் ராஜபக்சகளுக்கு மிகவும் நெருங்கிய தொடர்புடையவர் என்று கூறப்படுகிறது. சென்ற வாரம் அர்ஜுனா பாராளுமன்றத்தில் நாமலை கைது செய்யுமாறு ஒரு நாடகம் போட்டார். அதே போன்றுதான் அர்ஜுனா திட்டமிட்டு போலீசுடன் மோதிய இந்த செயல் அர்ஜுனா கைதாக வேண்டும் என்றே செய்த செயல். இதுவும் நாமலுடன் சேர்ந்த ஒரு டீல் செய்த ஒரு விடயம் இல்லை என்று அவருடைய நெஞ்சை தொட்டு சொல்ல சொல்லுங்கள் என்று ஒரு பதிவிடப்பட்டிருக்கிறது. யாரையாவது புகழ்ந்து பேசட்டும், அவருடைய தனிப்பட்ட மனநிலை மற்றும் விருப்பமும் தமிழ் மக்களுக்கு எதிராக அரசியல் செய்கின்றாரா அல்லது பேசுகின்றாரா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுகின்றார். பல விடயங்களை துணிந்து நின்று தனி ஒருவனாக இருந்து கொண்டு செய்கிறார். ஒரு வருடத்திலேயே எதிர்கட்சி தலைவராகுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஏன் என்று சொன்னால் இன்னும் கொஞ்ச காலத்தில் அர்ஜுனாவை இந்த நாட்டின் ஜனாதிபதியாக்குங்கள் என்று சொல்லும் காலமும் வெகு தூரம் இல்லை என்று ஒரு பதிவிடப்பட்டிருந்தது. அர்ஜுனா எப்படியானவர் என்று சிங்களவர்கள் புரிந்து கொண்ட அளவுக்கு எம்மவர்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய வேதனையான விடயமாக இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இவன் நமக்கானவன் மட்டுமல்ல, இந்நாட்டுக்கானவன். தொடர்ந்தும் தேவையற்ற வழக்குகளை போட்டு நெருக்கடிகள் கொடுக்காமல் அர்ஜுனாவிடம் இருக்கும் திறமைகளை உணர்ந்து இன மத வேறுபாடுகளை கடந்து புத்திஜீவிகள் சரியாக பயன்படுத்தினால் மக்கள் நலன்களும் மேம்படும், நாடும் விரைவாக வளர்ச்சி அடையும் என்று முகப்புத்தகத்தில் ஒரு பதிவிடப்பட்டிருந்தது. அர்ச்சுனா கைது, நாமல் வருகை, மக்கள் சந்தேகம், இது ஒரு சுமார் நம் அரசியல் நிலையின் பிரதிபலிப்புத்தான். உண்மையான தலைவர் யார் என்பதை விட உண்மையான மக்கள் நலன் யாருக்கு முக்கியம் என்பதை தான் நாம் கேட்க வேண்டும்.
ඇප දෙන්න ආවද?
නෑ නෑ මොකද මේ තත්ත්වය මේ අපි දැක්ක ට්‍රැෆික් නඩුවකට අරන් තියෙන මන්ත්‍රීතුමාව.
බලන්න යන්න ආවේ. ඔව් එහෙම තමයි. ඉතින් දැන් ආණ්ඩුවට වැඩ බැරි වෙනකොට ඉතින් පොඩි පොඩි දේවල් හොයලා උසාවි වලට ගේනවා. ඉතින් මම හිතන්නේ ඒක රටේ නීතිය. ඉතින් නීතියට අනුව ඔහු ඇවිල්ලා අධිකරණයට මුහුණ දුන්නා. හැබැයි ඉතින් ආණ්ඩුව මේක දේශපාලන දඩයමකට පාවිච්චි කරන්න උත්සාහ කරනවා නම් මන්ත්‍රීවරු මර්ධනය කරන්න පාවිච්චි උත්සාහ පාවිච්චි කරන්න උත්සාහ කරන එක වැරදි. ඉතින් අර්ජුන මන්ත්‍රීතුමා යම් වැරද්දක් කරා නම් ඉතින් අධිකරණයට ඇවිල්ලා දැන් ගරු විනිශ්චයකාරතුමාත් අවවාද දීලා අප දුන්නා.
ඉතින් ජනතාවත් කැමතිනේ දැන් මේ වැරදි වලට දඬුවම් දෙනවට. අපි දැක්කේ ජපානයේ ජනාධිපතිතුමා කතා කර කර ඉනකොට රනිල් මහත්තයා ඉරි දාපු එකට මම වයින් බෝතලයක් බීවා පුදුම සතුටුයි. ඉතින් ජනාධිපතිතුමාට මේ සුබනේ සුබනේ පතන්නේ ජනතාව. ඉතින් ඒක හොඳ නැද්ද?
ඉතින් ඒකෙන්ම තේරෙන්නේ මානසිකත්වය නේද? යම් කිසි කෙනෙක් හිර යනකම් ඉඳලා වයින් බෝතලයක් බීලා සමරන්න පුළුවන් නම් පැහැදිලිවම නිර්ධන පන්තිය නියෝජනය වෙන්නේ නැහැ, බොන්නේ වයින් නේද? එතකොට මේ ආණ්ඩුවේ මානසිකත්වය සහ මේ අයට ඡන්දෙ දීපු අයගේ මානසිකත්වය පිළිබඳව යම් අවබෝධයක් අපිට ලබන්න පුළුවන්. ඒ වගේම තමයි අතිගරු ජනාධිපතිතුමා ඒ කියන පුද්ගලයාට වයින් බවුසරයක් බොන්න පුළුවන් කන්ටේනර් පන්නපු අයත් ඇල්ලුවා නම්.
இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? டிஎம் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.